Welcome to Karthi Preethi vlogs. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொழுக்கட்டை ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அதில் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி, அரிசி மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கொதிக்கிற தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்பூனால் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே உள்ள வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கிரேட் பண்ண கோகோனட்டும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பம்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை இதில் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே அந்த மாவு நம்ம கொழுக்கட்டை டோ வந்து கொஞ்சம் ஆறி இருக்கும். இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை மாவு ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாது, நார்மலாக தேய்ச்சாலே போதும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுலேருந்து ஒரு மீடியம் சைஸ் பால் மாதிரி நம்ம மாவை எடுத்துக்கலாம். இதை ஓரளவுக்கு மெலிசா விரிச்சுக்கலாம். விரிச்சிட்டு இது உள்ளார இந்த பூரணத்தை நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கிட்டு இது நமக்கு எந்த ஷேப்க்கு நமக்கு பிடிக்குமோ அந்த ஷேப்ல அதை ஷேப் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா க்ளோஸ் ஆகுற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த தேங்காய் கூடயே வேர்க்கடலை வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சுவையான கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.